துரியோதனன்.
ஆமா.
சரிங்க.
அதற்கெல்லாம் மாயோட கிருபையால் தப்பி பிழைத்தோம்.
ஆ கிருபையாலே தப்பி பிழைத்து கடைசி முறையாக பகடையாடி
கடைசி முறையாக சூதுனால் பகடியாடி நாடு நகரெல்லாம் தோற்று நண்பா எங்களை கானகா போக சொன்னாங்க.
தோற்று சாமி ஓ உங்களை அஞ்சு பேத்தியுமே.
ஆமா, பகலிலே தோற்ற பாண்டவர்கள் பன்னிரண்டு வருடம் கானகம் ஓராண்டு அஜ்ஞாத வாசம் கழித்து வந்தால் பங்குள்ள பிரகாரம் பாதி நாடு தருகிறோம் என்று குரு பெரியவர்கள் கட்டளையிட்டாங்க.
சரி. பாண்டவர்கள் கானகம் அக்கியாதவாசம். சரி. ஆ சரி.
அந்த கட்டளைக்கு இணங்கி ஒன்னாவது சூரியவனம், இரண்டாவது ராமரிசிவனம், மூன்றாவது முக்குமகாரிசிவனம், நாலாவது காலமகாரிசிவனம், ஐந்தாவது சைந்தபுரி சிவனம், ஆறாவது காமத்திற்பரபதம், ஏழாவது கந்திரவனம், எட்டாவது குருமுகர சிவனம், ஒன்பதாவது ரோமர் சிவனத்துல நாங்க காலடி வைத்தோம்.
ஆமா. சூரியவனம், ராமரிசிவனம். ஆமா. ஆமா. சரி. ஆமா. ஆ ஆ சரி. ஆ சரி. வச்சிங்க.
அந்த வனத்துக்கு சொந்தக்காரர் யாரு?
யாரு?
ரோமரிசி.
சரி.
எங்களை பார்த்த உடனே, பா உங்களை பார்த்தால் ஒரு நாடாளு மன்னன் போல் தோற்றம் அடைகிறது, இப்படி காண வந்திருக்கிறீங்க நீங்க யாரப்பா அப்படி என்று ரோமரிசி கேட்டாரு.
ஆ ஆ சரி. ஆமா. ஓ என்னப்பா காரணம்? ஆ சரி.
சாமி, நாங்க பாண்டவன் புதல்வர்கள், ஐவர் பத்து பாண்டவர்கள்.
ஆ ஆமா. ஆமா.
என் பெரியப்பார் மக்கள் செய்த சோதனால நாங்க இப்படி காணக வர விதிவேற்ற பெற்றது அப்படி என்று சொல்ல வேதவியாசர் அந்த கானகத்தை வந்தாரு.
சரி. ஆமா. சரி. ஆ சரி.
வந்த உடனே, அப்பா பனிரெண்டு பனிரெண்டு மூணு பனிரெண்டு முப்பத்தாறு வருடம் நீங்க கானகத்துல காலம் கழிச்சாலும்
ஆ ஆமா. ஆ சரி.
துரியோதனன் நாடு கொடுக்க மாட்டான்.
ஓ துரியோதனன் உங்களுக்கு நாடு கொடுக்க போவதில்லை.
அதனால ஐவரிலே ஒருவர் சென்று சிவபெருமானை நோக்கி தவங்களை செய்து பாசுபதாரை கதை பெற்று வந்தால் நீங்கள்
சரி. ஆ ஆ சரி. வந்தால் ஆ
நாடலாம்
ஓ பங்குள்ள பிரகாரம் பாதி நாடு ஆளலாம்.
அப்படின்னு வேதவியாசரம் ரோமரிசி சொல்லிக்கிறாங்க.
சரி. ஆ சொல்லிக்கிறார்.
இதுக்கு என்ன செய்வது?
ஓ என்ன வழி?
இது உண்மையா இல்ல பொய்யா?
உண்மையா பொய்யா?
இதுக்கு என்ன செய்வது, ஏது செய்வது அப்படி என்று ஒன்றும் தெரியாம இருக்கிறது.
ஆமா. ஆ சரி. ஆமா சாமி.
அதனால நண்பா, என் அண்ணனாகப்பட்ட தர்மன், என் மனைவியாக விளக்கப்பட்ட அருகலை துரோபதை அனைவற்றவர்களையும் நான் உடனடியா பார்க்கணும்.
அதனாலே ஆ ஆ திரௌபதி. ஆமாங்க. அப்படி ஆகட்டும் சாமி. போ போலாங்க.
போலாமா?
போலாம் சாமி.
பார்க்கலாம்.
வாங்க போலாம்.